டவேரா மார்க்கெட் ரேட்ல இருந்து பாதி ரேட்டுக்கு நம்ம கொடுக்க போறோம். அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டவேராவாங்க. அதுவும் வண்டி கண்டிஷன் சூப்பரா இருக்கு. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. பவர் ஸ்டேரிங் இருக்கு. உங்களுக்கு டயர் பாயிண்ட் நாலு டயருமே ஒரு எண்பது பெர்சன்டேஜுக்கு மேல இருக்கும். வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் ரொம்ப கம்மியா கொடுக்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இதை போல வண்டிகள் நிறைய கார்கள் வந்து மார்க்கெட் ரேட்ல இருந்து பாதி விலைக்கு நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வண்டியோட ரைட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி நீட்டாவே இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தாலே தெரியும். வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்க. நாலு டயருமே இதே சேம் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் போலவே இன்டீரியர் வெல் நீட்னஸா இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டவேரா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டியோட பேக் சைடு எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியோட ரூஃப் ஏசி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. குட்டி ராசா வண்டியை நல்லா மெயின்டைன் பண்ணி ஓட்டி ஓட்டிருக்காப்ல. வண்டியில உங்களுக்கு சின்ன சின்ன ரஸ்ட் இருக்கு பாடியில. மற்றபடி டயர் பாயிண்ட் எல்லாமே பேக் டயர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு நாலு window power window roof A C எல்லாமே இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ஓட்டலாம், அந்த கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு ஃப்ளோர் மேட் எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க. பவர் ஸ்டியரிங் பவர் விண்டோ எல்லாமே வண்டியில வந்துரும். வண்டியில சின்ன சின்ன ரஸ்ட் அந்த மாதிரி இருக்கு. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் எங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தாங்க. ஆமாங்க, அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி போயிட்டு இருக்கு. நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல இதை போல வண்டிகள் நிறையவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் சொல்றேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மார்க்கெட் ரேட்ல இருந்து யாராலையுமே இந்த விலைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் தவிர கொடுக்க முடியாது. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathapuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே போல லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் கொடுத்துருக்கோம். அந்த வண்டிகளை நீங்களும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. டீ போர்ட்ல எடுத்து நீங்க அப்படியே ஓட்டக்கூடிய கண்டிஷன்ல ஒரு லோ பட்ஜெட்ல டவேரா வந்திருக்கு. குயிக்கா கால் பண்ணி உங்களோட வண்டியை பை பண்ணிக்கோங்க.